நிலக்கரி ரெண்டாயிரத்தி ரெண்டில் சுனாமி வந்த பிறகு வந்த நிலக்கரி இது. இன்னைக்கு என் கையில் கிடச்சிருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்டில் சொல்லிட்டு போங்க. இது வந்து ட்ரெயினில் யூஸ் பண்ண நிலக்கரி. இது வந்து எங்கள் வீட்டில் சமைக்கும் போது யூஸ் பண்ண நிலக்கரி. ஆக்சுவலி இந்த நிலக்கரிலாம் வந்து எதில் யூஸ் பண்ணுவாங்கன்னா, ட்ரெயின் வந்து முந்தி நிலக்கரியில் தான் ஓடும் மாதிரி, கரண்ட்டு நிலக்கரியில் தான் எடுப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அது நம்ம கையில் இப்போ இருபத்தஞ்சி வருஷம் கழித்து நம்ம கையில் கிடச்சிருக்குன்னு நினச்சா ஆச்சரியமான விஷயந்தான். இதுக்கு விலை இப்போ எவ்வளோ ரூபா இருக்குன்னு தெரில. என்கிட்ட வந்தீங்கன்னா நாலணா கிடைக்கும். ஒரு ஒரு லட்ச ரூபா தந்தால் நல்லாயிருக்கும். பத்தாயிரரூபா தந்தாலும் நல்லாயிருக்கும். ஆயிரரூவா நூறுரூவா தந்தாலும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமையில தான் நானும் உள்ளேன். நன்றி, வணக்கம்.